நற்பவி வணக்கம். Narpavi Bhakthi channel YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கக்கூடியவர்கள் வந்து சுந்தர மகாலட்சுமி ஆலயத்தின் அர்ச்சகர் கண்ணன் பட்டாச்சாரியா அவர்கள். நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு நல்ல நபர். அவர்களை வந்து நம்மளுடைய நற்பவி பக்தியில் நிறைய விஷயங்களுக்காக இன்றைக்கி அந்த சுந்தர மகாலட்சுமி கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம் வேண்டுகோளை ஏற்கொண்டு கொண்டு அவங்க வந்து இங்கே பேசுகிறதுக்கு வந்திருக்காங்க. கண்டிப்பாக ஐயா வணக்கங்கய்யா.
ராம் ராம். நற்பவி நம்பிராஜன் அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. உங்களோட அப்பாவையும் உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் அப்பா மூலியமாக தான் உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் சேனல் மென்மேலும் வளர என்னுடைய வரதராஜ சுவாமியோடைய கிருபா கடாட்சங்கள். அஸ்மத் குருபியோ நம, அஸ்மத் பரம குருபியோ நம, அஸ்மத் விக்னஸ்மஹா குருபியோ நம. ஸ்ரீபூ நீலா சமேத ஸ்ரீ பெருந்தேவி நாயகா ஸ்ரீ வரதராஜ சுவாமினாக அனுகிரக சித்திரஸ்து. வரதராஜனுடைய கிருபையை கொண்டு நீங்கள் கேட்குற எல்லா கேள்விக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு காத்துட்ருக்கேன்.
பொதுவாக இந்த சுந்தர மகாலட்சுமி ஆலயம் அப்படிங்கிறது வந்து சமீபத்தில் வந்து நான் வந்து அந்த ஆலயத்திற்கு வந்திருந்தேன். நான் தொடர்ந்து ஒரு 9 வாரம் வந்து அந்த ஆலயத்துக்கு வந்த பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. அதை நான் பதிவாக முகநூல்லையும் எழுதினேன். அதுக்கப்புறம் எங்களுடைய யூடியூப் சேனல்லையும் அதை பற்றி நான் போட்டிருந்தேன். ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து என்னுடைய தகப்பனாரும் என் தம்பியும் அந்த கோயிலுக்கு வந்து கிருஷ்ணன் ராஜகோபாலன் வந்து ஜாதகம் பார்த்து அந்த ஆலயத்துக்கு வந்து போங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு வெற்றி கிடைக்குன்னு சொன்னதுனால தான் அவங்க 2 பேர் வந்தாங்க. அப்போவுமே வந்து எனக்கு அந்த கோயிலை பற்றி நிறைய சொல்லியிருந்தாங்க. அப்போது இந்த தடவை தான் எனக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதுக்கப்புறமா நான் இந்த ஆலயத்துக்கு வந்த பிறகு நான் என்னுடைய முகநூல் ஃபாலோயர்ஸ் ஆகட்டும், அது மாதிரி என்னுடைய யூடியூப்பில் இருக்கிறவங்களாகட்டும், நிறைய பேருக்கு வந்து இந்த ஆலயத்துக்கு போங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த ஆலயத்தை பற்றின வரலாறு உங்கள் மூலமாக தெரிந்து கொள்ள நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா 9 வாரம் நான் அங்கே வந்ததுலேருந்து நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட கற்றுக்கிட்டேன். ஒரு கோயிலுக்கு எப்படி போகணும், அந்த கோயிலை எப்படி வழிபடணும், அந்த கோயிலில் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும், அந்த கோயிலில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நீங்கள் ஒரு குருவாக இருந்து எனக்கு நிறையா சொல்லி கொடுத்தீங்க. எனக்கு மட்டுமல்ல, அங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சேவார்த்திரிகளுக்கும் நீங்கள் சொல்லி கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நான் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா எப்படியெல்லாம் வழிபடணும் அந்த ஆலயத்துக்கு முதல்ல நிறைய பேர் இன்றைக்கி வரைக்கும் எப்படி போகிறது எப்படி போகிறதுன்னு வழி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து உங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்குறதுக்கும் எனக்கு அது என்னென்னா தெரியும்ல உங்களுக்கு, யூடியூப்பில் வந்து போட்டோம்னா நைட்டு 12 மணிக்கு கூப்பிடுவாங்க, 2 மணிக்கு கூப்பிடுவாங்க. இது இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கே அந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வழி சொன்னாலும் திரும்பவும் வந்து எங்கள் ஊர்லேருந்து எப்படி போகிறதுன்னு கேட்குறாங்க. ஸோ அதனால் நீங்களே அதை பற்றின எல்லா விஷயங்களையும் நீங்கள் சொல்லுங்கள்.
அனுகிரக சித்திரஸ்து ஸ்ரீ பூநீலா சமேத ஸ்ரீ வரதராஜ சுவாமியுடைய கிருபையை கொண்டு உங்கள் மேலே ரொம்ப அபிமானம். முதல்ல உங்கள் சேனல், உங்களோட சேவார்த்திகள், உங்களோட மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்லாம் நல்லா அவங்களோட நல்ல பக்தி, அவங்களால தான் அவங்களுக்கு நான் பேட்டி கொடுக்க. இது வரைக்கும் நான் யாருக்கும் பேட்டி கொடுத்ததே கிடையாது.
கண்டிப்பாங்கய்யா.
ஸோ உங்களுக்காகவும் உங்களுடைய நண்பர்களை, அவங்களுடைய யூடியூப் ஃபாலோவர்ஸ்க்காக தான் நிஜமாலுமே நான் வெளில வந்தேன். ஸோ நாங்கள் பொதுவாக எங்கேயும் வெளில வரமாட்டோம், மேக்ஸிமம் வெளில வரமாட்டோம். ஸோ அதோடைய முதல்ல உங்கள் யூடியூபுக்கும் உங்களுடைய யூடியூப் ஃபாலோவர்ஸ்க்கும் என்னுடைய நன்றி. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப பழமையானது. இங்கே இருக்கிற தாயார் வந்து, தாயார் தான் எல்லாருக்கும் பரிச்சயம். தாயார் வந்து ஆறு விரல் தாயார், ஆறு விரல் தாயார் சொல்லுவாங்க. ஆனால் முழுசான வரலாறு நான் சொல்லிடுறேன். இந்த கோயில் வந்து ரொம்பவும் பழமையானது. இங்கே இருக்கிற தாயாரும் பெருமாளும் ராஜராஜேஸ்வரியோட மகாகாளியோட அம்மா அப்பா. 64 லட்சுமிகள் ஒன்றா சேர்ந்த ரூபம் இந்த தாயார். பிரம்மாவுக்கு மோட்சஸ்தலம். பார்வதி பரமேஸ்வர திருக்கல்யாண ரூபத்தில் வாத்தியாராக இருந்து பிரம்மா தான் அதை நடத்தி வைப்பார். அப்போ சில சங்கடங்கள் நடந்து பிரம்மாவுடைய தலையை சிவபெருமான் எடுத்துவார். பிரம்மாவுக்கு அங்கஹீனம் ஏற்பட்டுரும். அங்கஹீனம் ஏற்பட்ட பிரம்மதேவரால் படைக்கவும் தொழிலை செய்ய முடியாது. அதனால அரசர் கோவிலில் வந்து பூஜை பண்ணி அவர் இழந்த பிரம்மலோக பதவியை மீட்டுக்குவார். இது அசரீரி மூலமாக கேள்விப்பட்ட சிவபெருமான் இங்கே திருத்தியை வரைக்கும் பூஜை செய்து, இப்போ எல்லாரும் அக்ஷய திருதியை கொண்டாடுறோமே, அந்த திருத்தியை வரைக்கும் எம்பெருமான் சிவபெருமான் பூஜை செய்து அவருக்கு இழந்த சிவலோக பதவியை மீட்டு கொடுத்த ஸ்தலம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே பெருமாள் மேற்கு நோக்கி இருப்பார். மேற்கு நோக்கி இருக்கிறது வெற்றி முகம்னு சொல்லுவா. கோவிலுக்கெல்லாம் ராஜாவான அரசர் கோவிலிலே கடவுளுக்கெல்லாம் ராஜாவான வரதராஜ சுவாமி வெற்றி முகமான மேற்கு முகத்தோடு சேவை சாதிக்கும் ஒரு அற்புதமான திருக்குளம். இது மட்டும்தான் இருக்குதானா? இது மட்டும் கிடையாது, இன்னொரு பெருமாள் அங்க இருக்கார். அவர் தான் சிவபெருமானுக்கு அனுகிரகம் செய்த குரு வரதராஜ சுவாமி. இப்போ ஒரு கோயிலுக்கு போகணும்னா ஒருத்தவங்க சொல்லணும்ல, அப்போ அவருக்கு வழிபாடு முறையும் சொல்லி கொடுக்கணும்ல. அவர் அந்த வழிபாட்டு முறையை சிவபெருமானுக்கு சொல்லி கொடுத்தவர், அருளப்பாடு செய்தவர். அதனாலேயே அவருக்கு குரு வரதராஜ சுவாமின்னு பேரு. அவரை 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பார்க்க முடியும். அந்த 12 வருஷத்துல ஒரு முறை யார் ஒருத்தவங்க அவங்க பார்த்துட்டாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் சகல விதமான நன்மையும் நடக்கும்னு. ஏன்னா சிவனுக்கே திருப்பி இழந்த பதவி, பிரம்மஹத்தி தோஷத்தையே போக்கின அதுக்கான காரணமாக இருந்தவர் அந்த அவர் 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பார்க்க முடியும். ஸோ அவ்வளோ விசேஷமான பெருமாள். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பெருமாளை இங்கே இருக்கிற வரதராஜ பெருமாளை சேவிச்சா கையில கமலத்தோட கஜேந்திர மோட்ச பெருமாளாக திருக்காட்சி, கையில சொர்ண ஆகிருஷ்ண ரேகைன்னு ஒரு ரேகை ஓடும். அந்த ரேகை பார்த்தீங்கன்னா நடுவல் உச்சம் வரைக்கும் தொடும். அதாவது ஆகாசம்னு சொல்லுவாங்க.
ஆகாசத்தை முட்டி இருக்கக்கூடிய எம்பெருமான். இவருக்கு அடி முடி திருவடி காணாத எம்பெருமான், யாரும் இவரை பார்க்கவே முடியாது. இவர் தான் எல்லாத்துக்கும் ராஜா, எல்லா சுவாமிக்கும் ராஜா. எத்திராஜன் வரதராஜ சுவாமி, ஆதி காஞ்சிபுரம்னு சொல்லக்கூடிய எத்திராஜ சுவாமி வரதராஜ சுவாமி ரொம்ப விசேஷமானவர். அவருடைய திருப்பத்தினா பெருந்தேவி தாயார் ரொம்பவும் நம்மளமா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றவங்க, ஈடு இணை இல்லாதவங்க. அவரை வழிபட்டவங்க யாருன்னா பிரம்மா வழிபட்டிருக்கார், தாயாரை சிவபெருமான் வழிபட்டிருக்கார், அப்புறம் குபேரன் வழிபட்டிருக்கார், அப்புறம் சுக்கிரன் வழிபட்டிருக்கார். சுக்கிரன்லேருந்து போகலாம். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எல்லாத்தையும் எழுந்துட்டு தாயாருக்கிட்ட வந்து மன்றாடுறாரு, எனக்கு உயிர் பிச்சையும் வேண்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வேணும்னு அவரை தாயாரை கேட்குறச்சே தாயார் அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை ஏற்றுக்கொண்டு திருவடியை ஆறாவதெல்லாம் எடுத்துக்கிட்டார். இதனால என்ன ரெண்டு பலன் சுக்கிரனுக்கு என்ன பலன்னா, அவர் தாயார்கிட்ட இருக்கிற வரைக்கும் பெருமாளால சம்காரம் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்ரீபக்ஷன் பெருமாள் திருமார்புலன்னு தாயார் இருக்காங்க, தன் மாதிரியே தானே யாரும் கிழிச்சிக்க முடியாது. ஒன்று அவருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு, தன் பக்தனை சமோதித புத்தியோடு காப்பாத்தினவங்க தாயார். அவனை வெளியே விட்டா பகவான் சம்காரம் பண்ணிடுவார், வெளியே விடாம தன்னுடைய திருவடியிலேயே அனுகிரகம் பண்ணார். அதுக்கப்புறம் அவருக்கும் மனுஷால் மாதிரி நிறைய வேண்டுதல். என்ன சொன்னார், தன்னுடைய சேர்ந்தவங்களாம் அழிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னார். உடனே இறந்தவர்களை உயிர் பெறக்கூடிய, இறந்தவர்களை மீட்டெழுப்பக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்லோகம் முதல் முதல்ல அவருக்கு அனுகிரகம் செஞ்சது யாருன்னா தாயார் தான்.
தாயார் தான்.
பெருந்தேவி தாயார் சுந்தர மகாலட்சுமி. ஏன் சுந்தர மகாலட்சுமி தான் அகத்தியர் வழிபட்டது. அவர் தமிழ் பெயர் சுந்தர மகாலட்சுமின்னு வச்சார். அதான் அந்த பேர் தான் விளங்குச்சு. அகத்தியர் பூஜை பண்ண ஸ்தலம். இந்த தாயார் அனுகிரகம் பண்ணி இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடிய, இறந்தவர்களை மீட்டு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்லோகத்தை கொடுத்தாங்க. அப்பயும் அவருக்கு பத்தல, மீண்டும் கேட்கிறார். அப்ப கேட்கிறப்ப என்ன பண்றாங்க, தன்கிட்ட இருந்த சுக்கிர லோகத்தையே கொடுக்குறாங்க.
தாயார்கிட்ட இருந்த சுக்கிரலோகத்தையே அவங்க வந்து கொடுக்குறாங்க.
லோகத்தை நீ வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ, சுக்கிர லோகத்தை நீ வச்சுக்கோ, நீ வச்சுட்டா இன்னும் நீ கேட்கறதெல்லாம் கிடைக்கும், நீ தான் நவகிரகங்களில் முக்கியமான இடம், உன்னை வச்சுதான் எல்லாருமே வாழ முடியும்னு சொல்லி அவருக்கு அந்த இடத்த கொடுக்குறாங்க சுக்கிரனுக்கு. அந்த சுக்கிரனுக்கு அலாதி சந்தோஷம். தன்னை மீறி தனக்கு வேண்டியதுக்கு மேல ஒரு தெய்வம் கொடுக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
ரொம்ப
ஒரு எஜமானன் இருக்காரு, அந்த எஜமானன் நம்ம 100 ரூபா சம்பளத்துக்கு போவோம், அவர் 1000 ரூபாய் கொடுத்தா என்ன பண்ணுவோம்? அவருக்கு விசுவாசி ஆயிடுவோம்.
அவங்க விட்டு நம்ம போகவே மாட்டோமே. ஆமாம்,
அவர் அப்படியே விசுவாசி ஆயிட்டார். தாயார் இல்லாம அவர் எதுவுமே இல்லை, அவருக்கு தாயார் இல்லாம எதுவுமே இல்லைன்ற ஐதீகம். அவர் சுக்கிரன் எப்பயும் தாயாருக்கு ஒரு தீவிர பக்தனா இருப்பார். அந்த அந்த தாயாரை யார் சேவிக்க வராங்களோ அவங்களுக்கு சுக்கிர தோஷம் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லைனாலும் சரி, வாழ்க்கையில செல்வ செழிப்பே இல்லைனாலும் சரி, அந்த செல்வ செழிப்பை அவருக்கு அனுகிரகம் பண்றதா தாயார் சொல்லியிருக்காங்க. அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார், இன்னமும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிராச்சாரியார் எல்லா விதமான அனுகிரகத்தையும் அவர் கொடுத்துட்டு இருக்கார்.
சுக்கிரன் என்னெல்லாம் பண்ணுவார் வாழ்க்கையில? ஏழைய பணக்காரனாங்க கடவுள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்களே, ஆக்சுவலாக கடவுள் பண்றது இல்லை, சுக்கராச்சாரியார் பண்றது தான். நீங்க ஜோசியர் உங்களுக்கு குரு ரொம்ப பெருசா சொல்லுவீங்க. ஆனால் குரு எனக்கு தெரிஞ்சு 12லேருந்து 14 வயசு வரைக்கும் குருவோட அருள் இருந்தா போதும். அதுக்கப்புறம் இந்த பூலோகத்துல பொருள் உள்ளாருக்கு இவ்வுலகம், பொருள் உள்ளோருக்கு இவ்வுலகம், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் கிடையாது. அந்த பொருளையும் பதவியும் உத்தியோகத்துல மென்மேலும் பதவியையும் அவங்க செய்கிற தொழிலில் லக்ஷ்மி கடாட்சத்தை கொட்டுறதுக்கும் சுக்கிரனோட அருள் தான் வேணும். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அந்த சுக்கிரன் அங்கே வரப்பிரசாதியா இருக்கார். அங்கே கேட்குறச்சே ரொம்ப சந்தோஷம். ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கிறச்சே கொட்டி கொடுத்துடுவா. தாயார்கிட்ட இருக்கிறச்சே அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். அந்த நேரம் இருக்கு. சுக்கிர ஓரையில சுக்கிர தினத்துல நம்ம வழிபடுறச்சே ரொம்ப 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 மாற்றம் கொடுக்கும். அந்த கோயிலுக்கு வந்தாலே மாற்றம். வேண்டுதல் இருக்கவங்க கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில வர்றது தான் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் நாங்கள் கண்டுபிடிச்சது இருக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது அப்புறம் சொல்கிறேன். ஆனால் உண்மையாலுமே ஸ்பெசிஃபிக்கான நேரம், உண்மையான நேரம் காலையில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை மட்டுமே. அதுக்கப்புறம் மத்தியமம் இருக்குது, உகந்தது இருக்குது, மத்தியமம் இருக்குது, அதமம் இருக்குது. இந்த மத்தியமம்ன்றது மத்தியானம் வர நேரம். மத்தியானம் வர நேரம் இப்போ நாங்கள் திறந்து வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 1 மணி 1:10 வரைக்கும் திறந்துக்கிட்டு இருக்கோம். அது மத்தியமம், அதில் வர்றது அவ்வளோ ஸ்லாக்கியம் கிடையாது. அதமம்ன்றது மிட் நைட் 8 மிட் நைட்டில் நைட்டு 8 to 9, அதில் வந்து சேவிக்கிறதும் அவ்வளோ பலன் தராது. பலன் தராதுன்னு சொல்ல அவ்வளோ பலன் தராது. ஆனால் பலன் தரக்கூடிய மிகவும் உயர்ந்தது காலையில் வெள்ளிக்கிழமை 6 to 7 தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மா பூஜை பண்ணியிருக்கார். அதை பற்றியும் சொல்ல, இழந்த பிரம்மலோக பதியை மீட்டுக்கிட்டார். சிவபெருமான் பூஜை பண்ணதான் ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பெருமாளை சேவிச்சுட்டு வந்தார். வர வழியில தான் எம்பெருமான் அரசர் கோயில் வரதராஜ சுவாமி, அதாவது தட்சிண பிரவாக நதின்னு சொல்லுவாங்க அந்த பாலாறு, அந்த இடத்துல மட்டும் வடக்கு தெற்கா ஓடும். மற்ற இடங்கள்லாம் கிழக்கு மேற்கா ஓடுகின்ற நதி அந்த இடத்துல மட்டும் வடக்கு தெற்கா ஓடும். பித்ரு தோஷத்தை போக்கும். அந்த நதியில குளிச்சுட்டு நித்தியபடி அவர் நித்திய அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு பெருமாளை சேவிப்பார். அது ஒரு நாள், அந்த உசந்த நாள் திருத்தியையில தாயாருக்கும் பெருமாளுக்கும் நடுவுல வந்து நிற்கிற அவருக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது. அந்த பாக்கியத்துல தாயார் அக்ஷயான்ற வார்த்தை சொல்லி பாவ மோச்சனம் கொடுத்தாங்க. அக்ஷய திருதியை, அந்த திதி உருவான இடம் அது. அக்ஷய திருதியை உருவான இடம் அது.
அட்சய திருதியே உருவானது இந்த இடம்தான்.
சிவபெருமானுக்கு தன்னுடைய மகனையே காணிக்கா கொடுப்பார். அவர் கையில ஒன்றும் இல்லை. அப்போ வந்து நியூட்ரல் ஆயிட்டாரு. அப்போ ஒண்ணுமே இல்லை. தன்னுடைய மகனையே காணிக்கா கொடுத்திருப்பார். கணபதியே காணிக்கா கொடுத்திருப்பார். அக்ஷய பாத்திர கணபதினு அவருக்கு. தாயார் வந்து என்ன பண்ணாங்க, என்னடா இது குழந்தைய பிறந்த குழந்தைய விட்டுட்டு போயிட்டானேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்னால் அந்த குழந்தைக்கு அம்மாவை தவிர வேற யாராலையும் எதுவும் கொடுக்க முடியாது. அப்ப என்ன பண்றாங்க, அக்ஷய பாத்திரத்தை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் எவ்வளவு பெரிய புத்திசாலி, கணபதினாலே புத்திசாலி. அவங்க கேட்கிறாரு, ஏமா இது அப்படின்னு கேட்கிறாரு தாயார்கிட்ட. அவர் சொல்றாரு, உனக்கு பசிக்கும் இல்லப்பா, அப்போ வந்து நீ வந்து இதை நீ சொன்னா உனக்கு எல்லாத்தையும் கொடுக்கும், நீ சாப்பாடு கொடுக்கும்.
சாப்பாடு கொடுத்துரும்.
அவர் என்ன சொல்றாரு, பசி எங்க எடுக்கும்னு தாயார் வயிற்றுக்குள்ளதான் எடுக்கும் பார். அவர் தன்னுடைய வயிற்றுக்குள்ளேயே அதை வச்சுக்குவார்.
உள்ளே வச்சுக்கிட்டு
நான் வயிற்றுக்குள்ளேயே வச்சுக்கிட்டேனே, இதெல்லாம் என்ன இருக்கு அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷமா, நம்ம அவர் ஒரு விஷயத்தை சொன்னாலும் அது மிகவும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிற, நகைச்சுவையை கொடுக்கிற, ஆனால் ஒரு புத்திசாலித்தனம் அது.
அவர் தான் சுற்றி பழத்தை ராஜா அப்போ அப்படி தான் கேட்பாரு.
அவர் அற்புதமாக அதை பண்ணியிருப்பார். அவர்கிட்ட தான் எல்லா பரிகாரமும். இப்போ நம்ம தாயாருக்கு செய்கிற நீங்கள் வந்திருப்பீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம செய்கிற எல்லா பரிகாரமும் நம்ம வந்து நீங்களே உங்களுக்கே தெரியும், அந்த பிள்ளையார்கிட்ட தான் நம்ம செய்வோம்.
விநாயகர்கிட்ட தான் பண்ணுறது.
அதனால் ரொம்ப விசேஷமான கணபதி. அவரை சேவிச்சா வழக்கு வியாதீனங்கள்லாம் நமக்கு வெற்றி கிடைக்கும். அது மாதிரி நம்ம வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம், வக்கீலுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி வக்கீல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம ஜட்ஜ் ஆகணும்னு நினைக்கிறோம், இல்லை ஜட்ஜ் ஆகிட்டு இன்னும் உயர் பதவிக்கு வரணும்னு ஆசைப்படுறோம். அவங்க எல்லாரும் அந்த கணபதியை சேவிச்சா கண்டிப்பாக வரலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்த கணபதி. அந்த கணபதியை சேவிச்சாலே போதும், நல்ல மாற்றம் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி தாயாரையும் அதே மாதிரியே சேவிக்கலாம். அப்புறம் வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, வாழ்நாள் வெற்றி, வெற்றி வேணும்னு எல்லாரும் நினைப்பாங்க.
ஆமாம்,
அந்த வெற்றிக்கான அதிபதி யாருன்னா எம்பெருமான் வரதராஜ சுவாமி. ஏன்னா வெற்றி முகத்தோடு இருப்பார் அவர். வெற்றி முகம், அவரை சேவிச்சா பயமில்லாத வாழ்க்கை, பயமே கிடையாது, பயமே வராது. அவரை சேவிச்சா பயமே வராது. அது மாதிரி வெற்றி மேல வெற்றி குவியும், இழந்தது மீட்டு நமக்கு கிடைக்கும். இழந்த பதவிகள், இழந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். வெற்றி மேல வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமானது. இப்போ நம்ம வந்து ஒரு நீட் எக்ஸாம் எழுதுகிறோம், இல்லை நம்ம ஏதோ ஒரு பதவிக்காக போட்டி போடுறோம், அது எல்லாமே காரியம் அவங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அருளை கொடுக்கக்கூடியவர் எம்பெருமான் வரதராஜ சுவாமி. அவர் கொடுக்கறது 3-4 தலைமுறைக்கு நிலைச்சு நிற்கும். தாயார் கொடுக்கறது ஒரு தலைமுறைக்கு, ஏன்னா செல்வம் சென்று கொண்டே இருக்கும். ஆனால் எம்பெருமான் வரதராஜ சுவாமி கொடுக்கறது 3-4 தலைமுறைக்கு நிலைக்கும். ஆனால் அவர் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டார். ஆனால் கொடுத்தா கண்டிப்பாக நிலைக்கும். அதே மாதிரி வெற்றிக்காக நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோமோ அது அப்படியே கிடைக்கும். அவ்வளோ விஷயம் இருக்குது. அது மாதிரி குபேரன் வந்து ஏன் பூஜை பண்ணார்? குபேரனுக்கு ராவணேஸ்வரனோட மிகப்பெரிய யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தில் கண் பார்வை போயிடும், அவருடைய எல்லா விதமான வஸ்துக்களையும் இழந்துருவார், தன்னுடைய தம்பிக்கிட்ட இழந்துருவார். அப்போ வந்து இந்த தாயாரை தான் சரணாகதி அடைவார். அப்போ தாயார் என்ன பண்ணுறாங்க, அவரோட முதல்ல கண் பார்வை கொடுக்குறாங்க. அவருக்கும் இதே மாதிரியே சுக்கிரன் மாதிரியே அலாதி ஆசைகள். நான் அவர் அப்படி வாழ்ந்த ரொம்ப உயர்ந்த இடத்துல வாழ்ந்த மனுஷன், டக்குன்னு ஒன்றுமே இல்லாமல் நான் கஷ்டப்படுவாங்கல்ல. அப்போ இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு மான்னு, சரிப்பா நீ நல்லா கணக்கு பார்க்குற, எனக்கு எவ்வளோ பொருள் வருது, எவ்வளோ பொருள் வெளில போகுது, இதை கணக்கு பார்த்துக்கோ, ஒன் டைம் செட்டில்மெண்ட்டு உனக்கு குபேரபுரியே கொடுத்துருன்னு தாயார் கொடுத்தாங்க. எவ்வளோ தயால குணம், எவ்வளோ பெரிய தயால குணம், யாருக்கு வரும் இந்த மாதிரி தயால குணம்? அதனால தான் தாயாரை எல்லா பக்தர்களும் கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க, கேட்டதெல்லாம் கொடுக்குறாங்க. பெருமாளை கொஞ்சம் தள்ளி தான் பார்ப்பாங்க. ஆனால் தாயாருக்கு 6 வகையான பழம் என்ன நம்ம சொல்கிறோமோ இல்லையோ, 6 வகையான பழம் என்ன, அது என்ன, இது என்ன, எல்லாம் வந்து நிவேதனம் பண்ணுவாங்க. தாயார் கேட்டதெல்லாம் கொடுக்குறவங்க. பெருமாள் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் அதுக்கு அவங்கள தகுதிப்படுத்தி கொடுப்பார், தகுதியாக்கி அவர் கொடுப்பார். ஏன்னா நிலச்சி நிற்கணும்ல, பகவான் கொடுக்குறது நிலச்சி நிற்கணும்ல, அதனால் அப்படி பண்ணுவார்.
கண்டிப்பாக.
ரொம்ப விசேஷமான தாயார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனீச்சரன் பூஜை பண்ணியிருக்கார். சனீச்சரனுக்கு சூரியனுடைய புத்திரனாக இருந்தும் அவருக்கு சரியான பதவிகள் கிடைக்கல. இந்த இடத்த சேவிச்சு அவருக்கு அந்த பதவி கிடைத்தது. அது மாதிரி ஜனகருடைய கதை தவறாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஜனகர் நிறைய இடங்களை வந்து அவர் வந்து ஸ்தாபிதம் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருந்தார். அதுல பார்த்தீங்கன்னா ஜனகர் வந்து அவருக்கு ஒரு பெரிய வருத்தம். ஜனகருக்கு எல்லாம் இருந்தது, ஆனா அவருக்கு குழந்தை மட்டும் கிடையாது, அவர் புத்திர சோகம் இருக்கு. அதனால என்ன பண்றாரு, தேசாந்திரமா வந்துகிட்டே இருக்காரு. அப்ப அசருத்தி சொல்றது, இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு, ராஜபுர கஷேத்திர வாசினாம் ஸ்ரீ வரதராஜ சுவாமியை நீ பிடிச்சுக்கோ சமஸ்கிருதத்துல. அப்படின்னா கோவிலுக்கெல்லாம் ராஜாவான அரசர் கோவில்ல இருக்க வரதராஜனை கெட்டினா புடி, உனக்கு கண்டிப்பா எல்லாம் கிடைக்கும் அப்படின்றார். அப்போ உடனே என்ன பண்றாரு, அவரை எங்க இருக்குன்னு தேசத்தை கண்டுபிடிச்சு இங்க இருக்கிற ராஜா கிட்ட சண்டை செய்யாம, பா நான் வந்திருக்கேன், எனக்கு குழந்தை வேணும். அந்த ராஜா இவர் ரொம்ப தயால மனசு கொண்டவர். அதுக்காக இவர் என்ன பண்றாரு, நீங்களே அந்த நாட்டை எடுத்துக்கங்கன்னு அவர் கொடுத்துடுறாரு. இங்க கொடுத்தீங்க, நான் வேற என்னோட நாடு நிறைய இருக்கு, நான் அந்த நாட்டுக்கு போறேன். இவர் கொஞ்ச நாள் இங்க ஆண்டுகிட்டு இருக்க சமயத்துல இவருக்கு என்ன கேட்டார் தாயார்கிட்டையும் பெருமாள்னா, எனக்கு குழந்தை வேணும்னு தான் கேட்டார். எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தை பிறக்கணும்னு கேட்கல, எனக்கு குழந்தை வேணும்.
ஓ ஆ
என்னடான்னு பெருமாள் கேட்கிறார், என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார். எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு கேட்கிறார். அன்னைக்கு காலையில நீ உனக்கு காலையில குழந்தை வரும்னு பெருமாள் சொல்றார். என்னடா இதுன்னு யோசனையிலே பொன்னேறு உழற நாட்கள் இருக்கு. ராஜா தான் அந்த காலத்துலலாம் பொன்னேறு உழுவாங்க. அந்த சமயத்துல பூமியை பிளந்துண்டு சீதா வராட்டி குழந்தையா அவருக்கு வரமா கிடைச்ச இடம் அது. அதனாலதான் நீங்க அரசர் கோயில்ல எதிர்க்க பார்த்தீங்கன்னா ஜானகிபுரம்னு ஒரு ஊர் இருக்கும்.
ஓகே.
ஜிஎஸ்டி ரோட்ல நீங்க பாக்குற சமயத்துல ஜானகிபுரம்னு ஒரு ஊர். ஜானகி பிறந்த இடம் ஜானகிபுரம்.
சீதாதேவி பிறந்ததே அங்கே தான்.
அங்கதான் அவங்க சீதாதேவி பிறந்தது சொல்ல, சீதாதேவி ஜனகருக்கு கிடைத்த இடம் அது, கிடைத்த இடம் அது.
சீதாதேவியே கிடைத்தது. கரெக்ட்.
அதே மாதிரியே ஜானகிபுரம், அதே நம்ம அரசர் கோயிலுக்கு பின் சைடு பார்த்தீங்கன்னா பொன் விளைந்த களத்தூர். பொன் விளைந்த களத்தூர் எப்படின்னா ராமர் பாதம் பட்டது, அதனால பொன் விளைந்தது.
ஓ ஓகே.
ராமர் ஏன் பாதம் பட்டது? ஜனகருடைய சபை இருந்த இடம் அது. ராமருடைய குரு அங்க அழகின் வந்து சீதாவை மணமுடிக்க எத்தப்படுகிறார். அதனால ராமர் அங்க வந்து, ஏன்னா முன்ன மாதிரிலாம் நம்ம நினைச்ச மாதிரி இன்னைக்கு பொண்ணு பார்த்து நம்ம எல்லாம் கல்யாணம் பண்றது. அந்த காலத்துல பொண்ணு வேணும்னா நம்ம போய் அங்க தங்கி இருந்து அவளோட பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் இவன் நல்ல பையனா எல்லாம் பார்த்து தான் கொடுப்பாங்க. இப்ப நாமளும் அப்படிதான். ஆனா அந்த காலத்துலயும் அந்த பழக்கம் இருந்திருக்கு. அப்ப ராமர் பாதம் பட்டதுனால பொன் விளைந்தது, அதனால பொன் விளைந்த களத்தூர். ராமர் எவ்வளோ காலம் வாழ்ந்தாருன்னு அங்கேயே காட்டியிருப்பாங்க. அதுல பொன்பதிர் கூடம்னு ஒரு இடம் இருக்கும். இந்த கோவில்லாம் பார்த்தீங்கன்னா ராமருடைய கோவில் இருக்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ராமருடைய கோவில் இருக்கும். பொன் விளைந்த களத்தூர், பொன்பதிர் கூடம். பதிரெல்லாம் அடிக்க அந்த விளைஞ்ச நெல்லெல்லாம் விவசாயி அடிக்கிறான், அந்த நெல்லெல்லாம் கொட்டி பதிரெல்லாம் ஒரு இடத்துல கொட்டுறது, அதான் பொன்பதிர் கூடம். மதுராந்தகம், மதுவும் ராந்தகம் இணைந்த இடம் மதுராந்தகம். சீத்தையை ராமர் வந்து சீத்தையை கைப்பற்றி அக்னியை வலம் வரா மாதிரி திருக்கோலம், ராமசீத்த கல்யாண வைபவம் நடந்த இடம். ஆனால் ராமர் வந்தது, வாழ்ந்தது, ராமர் வாழ்ந்தது, ராமருடைய மனைவி சீத்தை வரமா கிடைத்தது, இதெல்லாமே இங்க நடந்ததாக. அதுக்காக தான் ஊர் பேர், காரண பெயர், அதனாலதான் இருக்கு. அதனால ராமர் இங்க இருக்கிற பெருமாள் அவருடைய இந்த சீதாவுடைய தந்தையை வந்து ரொம்பவும் ரொம்பவும் அந்யோன்யமா நினைச்சார், ரொம்பவும் நண்பனா நினைச்சார். அவருக்கு வரமா கொடுத்த ஸ்தலம் அது. ஸோ அவரை போருக்கு போனதுனாலேயோ அவரை பார்க்கறதுனாலேயோ அவருக்கு வருத்தம்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த வரலாறு கொஞ்சம் மாற்றி எழுதப்பட்டது, ஆனால் உண்மையான வரலாறு இதுதான். ஏன்னா ஜனக்கு பெருமாள் எப்பையும் தன் பக்தனுக்காக, தன் பக்தன் தான் பெருமாளை வந்து சேவிச்சிருக்காங்கன்னு தன் பக்தனுக்காக அவர் போறது வீதி உலா ஒன்றி தான். வீதி உலாவில தான் முடியாதவங்க, நடக்க முடியாதவங்களை பார்க்கறதுக்காக வீதி உலாலாம் போகிறது. ரொம்ப விசேஷமானது கோவில், எல்லாரும் வந்து சேவிக்கக்கூடிய கோவில், நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய கோவில். இதில் நமக்கு என்னெல்லாம் இதில் வருது பார்த்துங்க. இந்த வரலாறுலையும் இந்த கதையிலையும் நீங்கள் கதையாக எடுத்துக்கிட்டாலும் என்னெல்லாம் வருது பாருங்க. இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடிய கோவில், வெற்றி கொடுக்கக்கூடிய கோவில், சகல சௌபாக்கியம். குபேரனுக்கே அனுகிரகம் பண்ணியிருக்காங்கன்னா நமக்கும் தனதானியங்கள் கொடுப்பாங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டத்துடைய கடவுள், அதிர்ஷ்டத்தோட கடவுள் நமக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பாங்க. குழந்தை இல்லை, குழந்தையும் கொடுத்துருவாங்க. கல்யாணம் ஆகலை, கல்யாணமும் ஆயிடும். வாலியுடைய தந்தைக்கு மணி அளித்த பெருமாள், எதிரியுடைய பாதி பலம் வந்துடும். பெருமாள் தான் கொடுத்தார். வாலியுடைய தந்தை பூஜை பண்ண ஸ்தலம் அது.
ஓ, வாலியோட தந்தையும் பூஜை பண்ணியிருக்காரு.
தந்தையும் பூஜை பண்ணியிருக்காரு.
ஓகே.
அதையே மணி, அந்த மணியே ராமரா வந்து அதை வாங்கிக்குவார். இந்த பெருமாள் கொடுத்தார், வரதராஜர் கொடுத்தார், ராமர் அதை வாங்குகின்றார், அம்பு எழுதி வாங்குகிறார். அந்த எதிரியுடைய பாதி பலம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த பெருமாளை சேவிச்சா கிடைக்கும். எதிரி இல்லாத வாழ்க்கைனா நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், எதிரியே இருக்க மாட்டான். அப்படி கிடையாது. எதிரியும் நண்பனாய் பார்க்கக்கூடிய மனோபக்குவத்தை நமக்கு கொடுப்பார். எதிரியும் என்ன நினைப்பான், டே அவர் நல்ல மனுஷன்டா, அவர்கிட்ட ஏன்டா நம்ம யுத்தம் பண்றோம்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி நம்ம பேச்சுலையும் ஒரு இனிமையான பேச்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொடுக்கக்கூடிய கோவில் அது. அதனால இங்கே சேவிக்கிறது ரொம்ப நல்லது. வேற எதுனா நீங்க கேட்கணும்னா, கோயிலை பத்தி கேட்கணும்னா கேளுங்க, நான் சொல்றேன்.
கருடாழ்வார் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.